சுயமரியாதை, Self respect. சுயமரியாதை பற்றி நினைக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. காரணம், தன்மேல் இருக்கக்கூடிய ஒரு மரியாதை. அந்த மரியாதைக்கு பங்கம் வரும்பொழுது அங்கே சுயமரியாதை என்ற எண்ணம் மேலெழுந்து வரும். தன்னை ஒருவன் இழிவாக பேசும்பொழுது, தன்னுடைய மரியாதை குறைவாக பேசும்பொழுது அது காயப்படுத்துவதாக இருக்கும். கோபம் வரும், வெகுண்டு எழுவார்கள். காரணம் அந்த சுயமரியாதை. அந்த இழிவாக பேசுவதற்கு அவர்கள் மற்றவர்களை விட இவர்கள் உயர்ந்தவர்களாக தன்னை கருதி கொண்டு மற்றவர்களை இழிவாக பேசுவது, காயப்படுத்துவது, அதுதான் சிலருடைய வாடிக்கையாக இருக்கிறது. அதை எதிர்த்து போராடும் குணம்தான் சுயமரியாதை. இந்த சுயமரியாதையை பற்றி அதிகமாக சிந்தித்தவர், பேசியவர் தந்தை பெரியார் அவர்கள். அதற்கு முன்னாடி சுயமரியாதை பற்றி தெரியாது என்றால் தெரியும், ஆனால் விளம்பரப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். அந்த சுய உணர்வு, சுயமரியாதை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்தவர்தான் தந்தை பெரியார் அவர்கள். 94 வயது வரை அவர்கள் வாழ்ந்தார்கள். எதற்காக? சுயமரியாதைக்காக. அந்த பேதம், ஜாதி பேதம் வருகிறது. அங்கேதான் நமக்கு சுயமரியாதை அந்த குணம் மேலோங்கி வருகிறது. ஒருவன் ஒரு சாதியை வைத்து இழிவாக பேசுவான். அப்பொழுது நமக்கு கோபம் வரும். ஏன் கோபம் வருகிறது என்றால், தன்னை இழித்து பேசுவது, அவன் உயர்ந்தவன் என்றும் மற்றவரை தாழ்ந்தவன் என்றும் அந்த மேலோக்கம் இருக்கக்கூடிய குணம்தான் நமக்கு கோபப்படுத்தும். அந்த குணத்திற்காக எதிர்க்கின்ற ஒரு குணம்தான் சுயமரியாதை என்ற குணம்.
சுயமரியாதை இன்றி யாரும் வாழக்கூடாது, வாழவும் முடியாது. தன்னை காயப்படுத்திவிட்டு ஒருவன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் அதை எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? நீ இந்த தொழில்தான் செய்ய வேண்டும் என்று மேலோக்கமாக சிலர் சில வருடங்களுக்கு முன்பு செய்த அடிமைத்தனம்தான் எல்லோருக்கும் வெகுண்டு எழுந்தார்கள். சுயமரியாதை, ஒவ்வொருத்தனுக்கும் சுயமரியாதை வேண்டும். அவன் படித்தவனோ படிக்காதவனோ அல்லது தொழில் செய்பவனோ தொழில் செய்யாதவனோ, பணம் இருப்பதோ அல்லது இல்லையோ, அவனுக்கென்று ஒரு கௌரவம் இருக்கும். அந்த கௌரவத்தை குறைத்து மதிப்பிட்டு பேசும்பொழுது இழிவாக நமக்கு வருகின்ற அந்த கோபம்தான் சுயமரியாதை. தன்னை இழிவுபடுத்தும் பொழுது அதை எப்படி நாம் தாங்கிக் கொள்வது? நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாது. அதற்காக நாம் சண்டையா போடுவது? சாணத்தின் மீது கல்லை எடுத்து அடித்தால் அது எங்கே வரும்? திரும்பி நம் மீதும் படும், அவர்கள் மீதும் படும். அதற்கு பதிலாக அவருக்கு ஒரு அறிவுரை சொல்லலாம். அறிவுரை சொல்லி அவருக்கு விளக்கம் சொல்லலாம். அதுதான் ஒரு பண்பாடு. தமிழனுக்கு உள்ள பண்பாடு அதுதான். தனக்கென்று சுயமரியாதையை ஒருவன் இழித்து பேசும் பொழுது, நடந்து கொள்ளும்போது, அப்பொழுது நாம் அவனுக்கு அறிவுரை சொல்லலாம். இல்லை என்றால் ஒதுங்கிவிட்டு போய்விடலாம். அதுதான். இதை பற்றி பிரச்சாரம் செய்தவர்தான் தந்தை பெரியார். நான் தான் உலகத்திலேயே எனக்கு படித்தது கௌரவம், கர்வம். அந்த கர்வத்தினால் மற்றவனை இழிவாக பேசுவது, அப்படி ஒருவரும் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் தந்தை பெரியார் அவர்கள் பல மேடைகளில் பேசினார். எதற்காக என்றால் இந்த சுயமரியாதை விட்டு கொடுக்கக்கூடாது என்பதற்காக. விடுதலை, விடுதலை வேண்டும். அந்த விடுதலை என்ற எண்ணம் எப்படி வரும் என்றால், இந்த சுயமரியாதையை பாதுகாக்கும் பொழுது அவனுக்கு விடுதலை கிடைக்கும். இதுதான் அந்த சுயமரியாதையை பற்றிய செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்ற ஒரு பதிவு. இது உங்களுக்கு சரி என்று நினைத்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்திருக்கிறேன். அது சிதம்பரம் கொள்ளிடம். அதில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. அதுவே.